மீன்வள மசோதா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படின்னு ஒரு புது சட்டத்தை வந்து மத்திய அரசாங்கம் கொண்டு வர்றதுக்கு பிளான் பண்ணியிருக்காங்க. அப்படி அவங்க அதை சட்டமா கொண்டு வந்துட்டாங்கன்னா அதை நிறைவேற்ற செயல்படுத்த போறது யாருன்னா மாநில அரசாங்கம். இதுக்கு முன்னாடியெல்லாம் ஒரு சட்டம் கொண்டு வர்றாங்கன்னா அந்த சட்டத்துல வந்து அங்கங்க சில சின்ன சின்ன ஓட்டைகளை வைப்பாங்க. அதாவது அவங்க கொள்ளையடிக்கிறதுக்கும் மோசடி பண்றதுக்கும் அதுல இருந்து அவங்க தப்பிச்சுக்கிறதுக்கும் அந்த சட்டங்கள்ல சின்ன சின்ன ஓட்டைகளை வைப்பாங்க. ஆனா இப்போ கொண்டு வரக்கூடிய சட்டங்கள் எல்லாம் சட்டமே ஓட்டையா தான் இருக்கு. சட்டம் முழுசும் ஓட்டையா இருக்கும். ஓட்டை சட்டங்களை தான் இப்ப கொண்டு வர்றாங்க. எப்படின்னா அந்த மீன்வள மசோதாவில வந்து அவ்வளவு வெளிப்படையா மீனவர்களுக்கு எதிரான அவரோட வாழ்வாதாரத்துக்கு எதிரான அம்சங்களை வெளிப்படையா அப்பட்டமா வச்சிருக்காங்க. இது வந்து இந்த அரசாங்கம் அப்படிங்கிற ஒரு கட்டமைப்போட நோக்கத்தவே வந்து சிதைக்குது. இப்ப இந்த மீன்வள மசோதாவில அவங்க சொல்லியிருக்கிற ஒரு முக்கிய அம்சம் என்னன்னா, ஆஹ் பாதுகாக்கப்பட்ட மீன்களை பிடிக்கக்கூடாது, ஒரு சில மீன்களை பிடிக்கக்கூடாதுன்னு சொல்லி ஒரு பட்டியல் போட்டிருக்காங்க. அந்த பட்டியல்ல கிட்டத்தட்ட எல்லா மீனும் இருக்கு. நெத்திலி மீனும் சால மீனும் மட்டும்தான் இல்லை, மற்ற எல்லா மீனும் அந்த பட்டியல்ல இருக்கு. இந்த நெத்திலி மீனும் சால மீனையும் நம்ம கரையில இருந்து கரமடி மூலமாவே பிடிக்கலாம். அதனால இனி வரும் காலங்கள்ல நீங்க மீனவர்கள் யாரும் கடல்களே போகக்கூடாது, கரையில இருந்து கரமடி மூலமா நீங்க நெத்திலியும் சாலையும் மட்டும் பிடிச்சா போதும் அப்படின்னு கூட சொல்லுவாங்க போல. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இந்த மீன்களை வந்து பிடிக்கக்கூடாது அப்படின்னு அவங்க சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, அந்த மீன்களோட எண்ணிக்கை குறைஞ்சு போச்சு, நிறைய அழிஞ்சு போச்சு, அதனால அந்த மீன்களை பிடிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆக்சுவலா இந்த ஒரு மீன் வந்து இந்த மீன்கள்ங்கிறது ஆக்சுவலா கடல்ல இருக்கக்கூடிய அது ஒரு வகையான உணவு. நிலத்துல எப்படி தாவர இனங்கள் நெல், சோளம், இந்த பயிர் வகைகள் இதெல்லாம் உணவோ, அதே மாதிரி மீன்களும் கடல்ல இருக்கக்கூடிய உணவு. இந்த பூமியே வந்து மூன்று பங்கு கடல், ஒரு பங்கு தான் நிலம். அந்த ஒரு பங்கு நிலத்துல ஏதாவது நெல்லோ இல்ல சோளமோ இல்ல பயரோ ஏதாவது அதோட அஹ் பயிரிடுறத குறைஞ்சி அதோட விளைச்சல் குறைஞ்சிருச்சுன்னா யாருமே இனிமே நெல் சாப்பிடக்கூடாது, அரிசி சாப்பிடக்கூடாது, பயிர் சாப்பிடக்கூடாது இப்படியா சொல்லுவோம் கவர்மெண்ட். அந்த நெல்லையோ அந்த பயிரையோ அதோட விளைச்சலை அதிகரிக்கிறதுக்கு என்ன வழி அப்படின்னு தான் ஆராய்ச்சி பண்ணுவாங்க, புது புது திட்டங்களை கொண்டு வருவாங்க, அதோட உற்பத்தியை அதிகரிக்க பார்ப்பாங்க. அதே மாதிரி கடல்லையும் ஒரு மீன் அழிஞ்சு போச்சுன்னா அதுக்கு என்ன காரணம்னு நீங்க ஆய்வு பண்ணீங்களா? ஒண்ணு, உங்களோட கார்பரேட் முதலாளிகள் உலகம் முழுக்கும் வச்சிருக்கக்கூடிய தொழிற்சாலைகள், பெரிய பெரிய தொழிற்சாலைகள் தேவையே இல்லாத பொருட்களை உற்பத்தி பண்றதுக்காக தேவையில்லாம தொழிற்சாலைகளை உருவாக்கி இந்த மொத்த சுற்றுச்சூழலை மாசுபடுத்தி மிகப்பெரிய ஒரு காலநிலை மாற்றத்தை ஏற்படுத்தி நாசம் பண்ணி வச்சிருக்கீங்க. அதனால கடல்ல இருக்க மீன்கள் அழி அழியுது. இன்னொன்னு, நீங்க கடலுக்குள்ள கொண்டு வரக்கூடிய அழிவு திட்டங்கள், ஹைட்ரோ கார்பன் எடுக்கிறீங்க, இயற்கை எரிவாயு எடுக்கிறீங்க, காற்றாலை அமைக்கிறீங்க, இந்த மாதிரி எல்லாம் பண்ணும்போது கடல்ல இருக்கக்கூடிய மீன்களோட வாழ்விடங்கள்லாம் அழிக்கப்படுது. மீன்களோட அந்த சுற்றுச்சூழலை சிதைக்கப்படும் போது மீன்களோட எண்ணிக்கை குறையுது. அப்ப நீங்க செய்ய அழிவுகள் எல்லாத்தையும் நீங்க செஞ்சுட்டு ஒரு ஓரமா தங்களோட வாழ்வாதாரத்துக்காக போய் மீன் பிடிக்கக்கூடிய மீனவர்களை மீன் பிடிக்க கூடாதுன்னு சொல்றது எப்படி சரியாகும்? அப்ப இந்த இடத்துல அரசாங்கம் என்ன பண்ணணும்? ஒரு மீன் இனம் குறைஞ்சு போச்சா, அப்ப அந்த மீன் இனம் குறைஞ்சதுக்கு என்ன காரணம்னு ஆய்வு பண்ணிட்டு அந்த மீன் இனங்களோட எண்ணிக்கையை அதிகரிக்கிறதுக்கு என்ன வழின்னு ஆய்வு பண்ணி அதை நீங்க செயல்படுத்துறதை விட்டுட்டு அந்த மீனை இனிமே பிடிக்கவே கூடாதுன்னு சொல்றது எந்த வகையில சரி?